பிள்ளை இல்லாத சூழ்நிலையை ஒரு நாள் ஆண்டவர் அனுமதிப்பார். துருத்தியில தண்ணீர் இருக்கிற வரைக்கும் அலைவோம், துருத்தியில் ஆசீர்வாதம் இருக்கிற வரைக்கும் அலைய முடியும். ஆனால் என்றைக்கு வேலை இல்லையோ, என்றைக்கு பலவீனங்களை நம்மளை ஆட்கொள்ளுகிறதோ, என்னைக்கு துருத்தியிலே தண்ணீர் இல்லையோ, அன்றைக்கு ஆமேன் அவள் பிள்ளையை போட்டுவிட்டு அழுகிற சூழ்நிலை நமக்கு கர்த்தர் அனுமதித்திருக்கிறார். ஆண்டவர் நம்ம வாழ்க்கையில இதெல்லாம் அனுமதித்திருக்கிறார். அவள் அழுகிறார். இதுல ஒரு அழகான ஒரு காரியம் என்னன்னா, தேவன் ஆகாருடைய சத்தத்தை கேட்கல. அழுதது பிள்ளையும் அழுகிறது, பிள்ளையை போட்டுட்டு அவ ஒரு மூலையில போய் அழுகிறாள். வசனம் அந்த இடத்துல பார்த்தால், அவள் பிள்ளையை ஒரு செடியின் கீழ் விட்டு பிள்ளை சாகிறதை நான் பார்க்க மாட்டேன் என்று சொல்லி தூரமா போய் அவள் அழுகிறாள். ஆனா பிள்ளை அழுததாய் வசனம் போடல. அழுதது ஆகார். ஆனா ஆண்டவர் அழுத ஆகாரனுடைய சத்தத்தை கேட்கல, கர்த்தர் பிள்ளையின் சத்தத்தை கேட்டார். ஆண்டவருக்கு எது முக்கியம் தெரியும், எது பிஞ்சு மனம் என்பது தெரியும், எது தாழ்மை உள்ள மனம் என்பது தெரியும். கர்த்தர் எதை தேர்ந்தெடுக்க முடியும் என்பது ஆண்டவருக்கு தெரியும். ஆண்டவர் ஆகாரின் சத்தத்தை கேட்கல, பிள்ளையின் சத்தத்தை கேட்டார். இன்னைக்கு நம்ம அழுது கொண்ட சில சூழ்நிலையில, சில பாதையில இது இப்படி கடினமா இருக்குது என்று நினைத்திருந்தால், நம் சத்தத்தை கேட்க முடியவில்லை என்றாலும் நம் உணர்வை ஆண்டவர்னால கேட்க முடியும். அதான் தாயினுடைய அந்த தாய்க்கும் சேய்க்கும் உள்ள அந்த உறவு, அது ஆண்டவர்னால தான் கணிக்க முடியும். பிள்ளை தாயினுடைய சூட்டுக்கு தான் என்ன செய்யும், ஆமென், அலங்கி இருக்கும். கர்த்தர் தேவன் அடுத்த வசனத்தில் பார்க்க, தேவன் பிள்ளையின் சத்தத்தை ஆண்டவர் கேட்டார். ஆண்டவர் தாயை காட்டிலும் மேலான ஒரு அன்பு வைத்தவர். இன்றைக்கு ஆகாரனுடைய அழுகையை ஆண்டவர் கேட்கல, பிள்ளையினுடைய சத்தத்தை ஆண்டவர் கேட்கிறார். இன்றைக்கு நம்மளுடைய கூக்குரல் ஆண்டவர் கேட்காமல் இருக்கிறது போல இருக்கலாம். ஆனால் ஆண்டவர் பல காரியத்தை நமக்காய் ஆயத்தம் பண்ணி செய்து கொண்டு சத்தத்தை அவர் கேட்கிறவராய் இருக்கிறார். ஜெப சத்தத்தை அவர் கேட்பார். ஏன் சத்தம் கேட்கப்படவில்லை என்றால் நம்மளுடைய ஜெப சத்தத்தை ஆண்டவர் கேட்பார். ஒருவேளை அழுகை கேட்கப்படவில்லை என்றாலும் என்னுடைய உள்ளார்ந்த உள் உணர்வு ஆண்டவர் கேட்க முடியும். அவன் பலர் கேட்க முடியாது, கர்த்தரால மாத்திரம்தான் அந்த கேட்க முடியும். பெயர் சபா வனாந்திரத்துல சுத்தி தண்ணி இல்லை, ஒன்றும் இல்லை. ஆமென். ஆனாலும் கர்த்தர் பிள்ளையின் சத்தத்தை கேட்க முடியும் என்றால் இன்றைக்கு ஒன்றுமில்லாத சூழ்நிலையில ஆண்டவர்னால நம்மளுடைய சத்தத்தை கேட்க முடியும் இந்த காலை வேளையில. ஆமென். அவர் அதற்குள்ள அனுமதிக்கிறார். ஒரு பெரிய ஜாதி, ஒரு பெரிய ஆசீர்வாதம், ஒரு பெரிய தேசத்தை ஆண்டவர் நமக்கு கொடுப்பதற்கு இந்த பாதைக்குள்ள கர்த்தர் நம்மளை உட்புகிற வைக்கிறார். அது கடினம். அது அந்த தாய்க்கு தான் அதனுடைய வழி தெரியும். கடந்த நாட்களில் ட்ரிப்ஸு போடுறதுக்கு ஊசி போட்டாங்க.
பிள்ளை அழுகுது, ஆனால் பிள்ளையோட தாய் அதுக்கு மேலே அழுகுது. நர்ஸே சொல்லிட்டாங்க வெளியே போகணும். சரி, இது மட்டும்தான் அழுகுதுன்னு பார்த்தா எல்லா தாயும் அப்படி தான் அழுகுறாங்க. தகப்பனுக்கும் அந்த வலி இருக்குது. ஆனால் தகப்பன் வந்து இருதயம் கடினம் உள்ளவர்னால ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க. தாய்க்கு தான் அந்த வேதனையும் அந்த வலியும் தெரியும். அந்த உணர்வு இயேசு கிறிஸ்துவனால நமக்கு கொடுக்க முடியும். ஆண்டவர் நம்ம அழுகையை கேட்கலனாலும் பரவாயில்ல, ஆண்டவர் பிள்ளையின் சத்தங்களை ஆண்டவர் கேட்பார். நம் பிள்ளைகளை ஆண்டவர் பாதுகாத்து நடத்துவார். ஒரு பெரிய ஆசீர்வாதத்துக்குள்ள ஆண்டவர் கொண்டு போவார். தேவன் வேதனையின் சத்தத்தை கேட்கிறார். ஆகாரை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார். அடுத்த வசனத்தை வாசிப்போம், 17.
தேவன் பிள்ளையின் சத்தத்தை கேட்டார்.
தேவன் பிள்ளையின் சத்தத்தை கேட்டார்.
தேவதூதன் வானத்திலிருந்து ஆகாரை கூப்பிட்டு, ஆகாரே, உனக்கு என்ன சம்பவித்தது?
ஆகாரை கூப்பிட்டு, ஆகாரே, உனக்கு என்ன சம்பவித்தது?
பயப்படாதே, பிள்ளை இருக்கும் இடத்திலே தேவன் அவன் சத்தத்தை கேட்டார்.
பயப்படாதே, பிள்ளை இருக்கும் இடத்திலே தேவன் அவன் சத்தத்தை கேட்டால். உங்கள் பிள்ளைகளை குறித்து உங்கள் காரியங்களை குறித்து பயப்பட வேண்டாம். தேவன் அந்த பிள்ளைகளின் சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிறார். தேவன் அந்த பிள்ளையின் சத்தத்தை கேட்டார். தேவன் பிள்ளைகளை சில வேளையில உபத்திரவத்தில் இருக்கிற மாதிரி இந்த சின்ன பிள்ளைகள் எல்லாம் ட்ரிப்ஸ் ஏறும்போது பார்க்கும்போது கொடுமையாக இருந்தது. அந்த ஹாஸ்பிட்டலில் ஒரு பிள்ளை படுத்திருந்தான், சின்ன வயசு தான், யூரின் போக முடியலன்னு சொல்லி சின்ன வயசுல வயிறு வீங்கி, அவங்க அம்மா இப்போதான் ரட்சிக்கப்பட்டவங்க. அப்போ அவங்களுடைய மற்ற உறவினர்கள் எல்லாம் நீ இயேசுவை ஏற்றுக்கொண்டனால தான் பார்த்தியா இங்கே வந்து படுத்திருக்கன்னு சொல்லி அங்கேயே ஆண்டவரை பற்றி சொல்ல ஆண்டவர் கிருபை தந்தார். அங்கேயே ஆண்டவர் ரட்சிப்பு, ஆண்டவர் அந்த பிள்ளைக்கு நல்ல சுகத்தை ஆண்டவர் கொடுக்கிறார். ஆமென். பிள்ளையின் சத்தத்தை ஆண்டவர் கேட்கிறார். நம் பிள்ளைகளுடைய ஏக்கங்களை ஆண்டவர் கேட்கிறார். இந்த இடத்துல பார்க்கிறோம். ஆமென். ஆகாரே, நீ பயப்படாதே என்று சொல்லுகிறார். உனக்கு என்ன சம்பவித்தது? நம்மளை பார்த்து இந்த சூழ்நிலையில இப்படி கேட்டால் உனக்கு இப்போ என்ன நடந்துருச்சு, ஏன் கத்துற அப்படின்னு கேட்டால் நம்ம என்ன சொல்லுவோம்? கத்தரை பார்த்து, இவ்வளோ பெரிய சூழ்நிலையில ஆகார் இருக்கிறா, பிள்ளை சாக போகுது, நான் சாக போறேன். ஆனால் ஆண்டவர் தேவதூதன் வந்து என்ன கேட்கிறார்? உனக்கு என்ன சம்பவித்தது, இப்போ என்ன நடந்துருச்சுன்னு நீ இப்படி நினைக்கிற, அழுகிற, பயப்படாதே அப்படின்னு சொன்னா, ஒரு கணவர் ஒரு மனைவி கிட்ட இந்த வார்த்தையை சொன்னா எப்படி இருக்கும்? ஓ, உனக்கு அறிவு இருக்கா இல்லையா? ஏன் பிள்ளை சாகிற நிலைமையில இருக்கு, வந்து இப்போ என்ன நடந்துச்சுன்னு கேட்குறேன்னு கேட்போமா மாட்டோமா? கர்த்தருடைய வார்த்தை வரும் என்றால் நம்மளை பயப்படாதபடி அது நடத்தும். ஆமென். அதில் சொல்லியிருக்கிறது, நீ பயப்படாதே என்று சொல்லி. ஒரு பயத்துக்கு பிறகுதான் ஒரு வார்த்தை வெளிப்படுகிறது. ஒரு பயம் உங்க வாழ்க்கைக்குள்ள வரும் பொழுதுதான் தேவனுடைய வாக்குத்தத்தம் வெளிவருகிறது. தேவனுடைய வார்த்தை அதுல வெளிப்படுகிறது. ஆண்டவரே, இதுக்கு மேல என் வாழ்க்கையில நான் என்ன செய்ய போகிறேன் நான் நினைக்கும் போது ஒரு வார்த்தை உங்களுக்குள்ளே வெளிப்படுகிறதை பார்க்க முடிகிறது. அதனால்தான் ஈப்ரோல அது பேர் ரேமான்னு சொல்லியிருக்கிறாங்க. சரியான நேரத்துல அந்த வார்த்தை வெளிப்படும், பயப்படாதே என்று சொல்லி ஆகாரை பார்த்து சொல்லுகிறார். இன்னைக்கு எந்த சூழ்நிலையில பயம் இருந்தாலும் பயப்படாதே. கர்த்தருடைய வார்த்தை ஒரு பயத்துக்குள்ளிருந்து அது வெளிப்படும். என்ன வார்த்தை இந்த இடத்துல வெளிப்பட்டது? 18வது வசனம்.
நீ எழுந்து பிள்ளையை எடுத்து அவனை உன் கையினால் பிடித்துக் கொண்டு போ, அவனை பெரிய ஜாதியாக்குவேன்.
நீ எழுந்து பிள்ளையை எடுத்து அவனை உன் கையினால் பிடித்து கொண்டு போ, நான் பெரிய ஜாதியாய் மாற்றுவேன். ஆமேன். பயப்படாதே, கர்த்தர் உன்னை பெரிய காரியம். ஒரு வார்த்தை வந்துருச்சு பார்த்தீங்களா? எப்போ பயம் வருதோ ஒரு வார்த்தை கர்த்தர் அனுப்பிடுவார். எப்போ பயம் வருதோ அந்த பயத்தை சாப்பிட்ற அளவுக்கு ஒரு பெரிய வார்த்தையை ஆண்டவர் முழுங்குற அளவுக்கு ஒரு பெரிய வார்த்தையினால் ஆண்டவர் அந்த இடத்துல கொண்டு வருவார். வார்த்தைக்கு பிறகு ஒரு தரிசனம் உண்டாகும். வார்த்தைக்கு பிறகு ஒரு பலன் உண்டாகும். வார்த்தைக்கு பிறகு நம்மளுடைய ஆவிக்குரிய கண்கள் திறக்கப்படும். இதுவரைக்கும் நீங்க பார்த்த கண்கள் சாதாரணமாய் மாம்சம் மீதியான கண்களா இருக்கும். என்னைக்கு வாக்குத்தத்தமான வார்த்தை உள்ள வருதோ இந்த பயத்துக்கு பிறகு ஒரு ஆவிக்குரிய கண் அந்த இடத்துல திறந்துரும். ஒரு ஆவிக்குரிய தரிசனம் எனக்கு திறந்துரும். ஒரு விசுவாச பாதை நமக்குள்ள திறந்துரும். உடனே உள்ள சொல்லும், ஆவி சொல்லும், நீ நில்லு, கர்த்தர் நமக்கு செய்வார். ஆமென். நீ நில்லு, கர்த்தர் நமக்கு செய்து முடிப்பார் என்கிற ஒரு வைராக்கியத்தின் ஆவி உள்ள இருந்து அது புறப்படும். ஆகாருடைய வாழ்க்கையில பார்க்கிற பாருங்க, பயத்துக்கு பின்பாக ஒரு வார்த்தை வருகிறது. வார்த்தைக்கு பிறகு ஒரு தரிசனம், ஒரு பலன், ஒரு கண் திறக்கப்படுகிற ஒரு சூழ்நிலை மாறுகிறது. 19வது வசனத்தை வாசிப்போம்.
தேவன் அவர்களுடைய திறந்தார்.
தேவன் அவளுடைய கண்களை திறந்தார். ஆமென்.
அப்பொழுது அவள் ஒரு தண்ணீர் துறவை கண்டு
அப்பொழுது அவர் ஒரு தண்ணீர் துறவை கண்டு போய்
போய் துருத்தியிலே தண்ணீர் நிரப்பி பிள்ளைக்கு குடிக்க கொடுத்தார்.
துருத்தியிலே தண்ணீர் நிரப்பி பிள்ளைக்கு கொடுத்தால் கண்கள் திறக்கப்பட்டது. இதுவரை கண்கள் திறக்கப்படலையே. பயம், சாக போறேன்னு பயம், என் பிள்ளை மரிக்க போகுதுன்னு பயம், என் வாழ்க்கை செத்து போச்சுன்னு பயம், நான் அலைந்து திரிந்தவன்ற ஒரு பயம். யாரும் என்னை சந்திக்க இந்த வனாந்திரத்தில் வரமாட்டாங்க, யாரும் எனக்கு உதவி செய்ய இந்த இடத்துல வரமாட்டாங்க, இந்த கொளத்தூர் பகுதியில் எனக்கு உதவி செய்ய யாரும் கிடையாது, இந்த சபையில உதவி செய்ய யாரும் வரமாட்டாங்க, எந்த ஸ்தாபனமும் இல்லை. ஆமென். கர்த்தர் சொல்லுகிற வார்த்தையை பாருங்க, உனக்கு என்ன சம்பவித்தது, நீ பயப்படாத. இன்னைக்கு எந்த சூழ்நிலையோடு ஆகாருடைய அனுபவத்தோடு நீங்கள் உட்கார்ந்திருந்தாலும் பயப்படாத. வார்த்தை வந்து கொண்டு இருக்கிறது. அந்த வார்த்தை கண்களை திறக்க வைக்கும். ஆமென். ஆகாருடைய கண்களை திறக்க வைக்கிறது. இவ்வளோ நேரம் அங்கே தான் இருக்கிற, கண்ணு திறக்கலை. வார்த்தை வரணும். வார்த்தை வர்றதுக்கு முன்னாடி நம்ம வாழ்க்கையில் ஒரு பயம் வரணும். அந்த பயத்தினுடைய அனுபவத்துக்குள்ளே கர்த்தர் நடத்துவார். நம்மளை தேறிடுவோமா, நம்ம நின்றுருவோமா, நம்ம பிள்ளை பிழைச்சிருமா, நம்ம நம்மளை கைவிட்டு போயிட்டாங்களே, இவங்க இறந்து போயிட்டாங்களே, அடுத்து என்ன செய்ய முடியும்? இப்படிப்பட்ட பயத்துக்கு பிறகுதான் ஆண்டவருடைய ரேமா வார்த்தை வெளிப்படுகிறது. அந்த வார்த்தை வெளிப்பட்ட பிறகு உங்களுடைய கண்கள் திறக்கப்படும் பொழுது ஒரு விசுவாச பாதை உங்களுக்கு திறக்கப்படும். இன்னைக்கு நீங்கள் நம்பிக்கையோடு இருக்கணும். எந்த பயமாக இருந்தாலும் ஆண்டவருடைய வார்த்தை எனக்கு உண்டு, வாக்குத்தத்தம் இருக்கு, அதை பிடிக்கும்போது கண்கள் அழகா ஆண்டவர் திறந்துருவார், பாதையை திறப்பார், அடைக்கப்பட்ட வாசலை ஆண்டவர் திறப்பார். அது கர்த்தரால மாத்திரம்தான் திறக்க முடியும். ஆமேன். இந்த பயத்தை ஆண்டவர் நமக்கு அனுமதிக்கிற காரியம். நீ பயந்து கட, நீ பயந்து உட்காரு, கூனி குறுகி உட்காருன்னு இல்லை, உன்னை நிமிர்ந்து நிற்க செய்கிற கர்த்தர். ஆமீன். எலும்புகளை நிணமுள்ளதாய் மாற்றுகிற கர்த்தர், பயப்படாதே சிறு மந்தையே என்று சொல்லுகிற கர்த்தர், நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று சொல்லுகிற கர்த்தர், எந்த தெய்வத்தினாலையும் யாராலையும் சொல்ல முடியாத ஒரு வல்லமை உள்ள தெய்வத்தினால் ஆமேன் அவர் உங்களுக்கு கொடுக்கிற வார்த்தை அது உள்ள வந்துருச்சுன்னா இருதயத்தின் அம்பு பிளந்து போகிற மாதிரி அந்த வார்த்தை உங்களுக்குள்ள பிளந்து வரும்போது பயம் நீங்கி போகும், தரிசனம் உண்டாகும், கண்கள் திறக்கப்படும், விசுவாச பாதை உண்டாகும். கர்த்தர் உங்களை நல்வழிப்படுத்துகிற பாதையில ஆண்டவர் உங்களை நடத்த முடியும். மார்க் எழுதின சுவிசேஷம் 5வது அதிகாரத்தை வாசி எடுத்து வைத்துக் கொள்ளுமோ? மார்க் எழுதின சுவிசேஷம் 5வது அதிகாரம் 23வது வசனத்துல முதல் காரியம், அவர் நம்மளை அனுமதித்து ஆசீர்வதிக்கிறார், அனுமதித்து அனுக்கிரகம் பண்ணுகிறார். ரெண்டாவது, அவர் வந்து ஆசீர்வதிக்கிறார், அவர் வந்து அனுக்கிரகம் பண்ணுகிறார். ரெண்டு காரியம். ஒரு பெரிய ஜாதியான வாக்குத்தத்தத்தை பெற கர்த்தர் ரெண்டு காரியத்தை இந்த இடத்துல அனுமதிக்கிறார். முதல் காரியம், அனுமதித்து உங்கள் நம்மளை ஆசீர்வதிக்கிறார். ரெண்டாவது, அவர் வந்து நம்மளை ஆசீர்வதிக்கிறார். மார்க் எழுதின சுவிசேஷம் 5வது அதிகாரம் 23வது வசனத்தை வாசிப்போம்.
என் குமாரத்தி மரண அவஸ்தைப்படுகிறாள், அவள் ஆரோக்கியம் அடையும்படிக்கு
என் குமாரத்தி மரண அவஸ்தைப்படுகிறாள், அவள் ஆரோக்கியம் அடையும்படிக்கு நீர் வந்து
நீர் வந்து அவள் மேல் உமது கைகளை வையும்,
அவர் மேல் உமது கைகளை வையும், அப்பொழுது பிழைப்பாள் என்று அவரை மிகவும் வேண்டிக் கொண்ட ஒரு ஜெப ஆலய தலைவனுடைய ஒரு தகப்பனுடைய இருதயத்தை பார்க்க முடிகிறது.
அப்பொழுது பிழைப்பாள் என்று அவரை மிகவும் வேண்டிக் கொண்டார்.
இவ்வளவு நேரம் ஒரு தாயுடைய திண்டாட்டத்தை பார்த்தோம், அந்த தாயுடைய அலைச்சலை பார்த்தோம். அதன் மூலியமாய் தாயை அனுமதித்து ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறார். இப்போ ஒரு தகப்பனுடைய இருதயத்தை பாருங்க. அவரை மிகவும் வேண்டிக் கொண்டார், ஜெபத்தில் போராடுகிறார். ஆண்டவரே, நீர் வந்தால்தான் என் பிள்ளை பிழைப்பாள், நீர் வந்தால்தான் என் வாழ்க்கை மாறும், என்னுடைய குடும்ப சூழ்நிலை மாறும், ஆண்டவரே என் எதிர்காலம் மாறும் என்று சொல்லி அவரை மிகவும் வேண்டிக் கொண்டு, நீர் வந்தால் எல்லா சூழ்நிலை மாறும். நிறைவான ஆவியானவர் வரும் பொழுது குறைவானது எல்லாம் ஒளிந்து போகக்கூடியதா இருக்கிறது என்று வசனம் சொல்லி இருக்கிறது. ஆமென். 24வது வசனத்தை வாசிங்கள். அவர் அவனோடு கூட,
அவர் அவனோட கூட போனார்.
ஆமென், போதும். அவர் அவனோடு கூட போகிறார். ஆமென். நம்மளை ஆசீர்வதிப்பதற்கு கர்த்தர் நம்மளோடு கூட வருகிறார். நம்மளுடைய பிள்ளை பிழைப்பதற்கு அவர் நம்மளோடு கூட வருகிறார். இந்த சபையை கர்த்தர் திறந்து கொடுத்திருக்கிறதற்கு அவர் உங்களோடு கூட அவர் வருவார். ஆமென். உங்களை அனுமதித்து மாத்திரம் ஆசீர்வதிக்கிறவர் அல்ல, கர்த்தர் அவர் கூட வந்தும் நம்மளை ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். ஆமென், ஹல்லேலூயா. போ, ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள் அப்படி சொல்லி அனுப்புகிற கர்த்தர் அல்ல. அவர் கூட வந்து, வசனத்தை நல்ல வாசிப்போம், அதை அவர் அவனோடு கூட போனார். ஆமென். அந்த யவீரு தலைவனோடு கூட போகிறார். ஆமென். திரளான ஜனக்கூட்டங்கள், ஆனாலும் யவீரு அந்த தகப்பனுடைய இருதயம், என் பிள்ளை பிழைக்கிற நிலைமையில இல்லையே, என் பிள்ளை ஐசியூல இருக்கு, என் பிள்ளைக்கு அது என்ன வைப்பாங்க, ஹார்ட் அட்டாக்குக்கு மேலே வைப்பாங்களே கரண்ட் ஷாக், அன்னைக்கு இல்லை. அந்த சூழ்நிலையை நினைத்து பார்த்தா ஆண்டவர் அவனோடு கூட வருகிறார். இன்றைக்கு கர்த்தர் நம்ம பிள்ளைகளை பிழைக்க செய்கிற கர்த்தர். ஆகாரின் பிள்ளையின் சத்தத்தை கேட்டு உன்னை பெரிய ஜாதியாக்குவேன் என்று சொன்ன கர்த்தர் இன்றைக்கு யவீரு தலைவனோடு கூட ஆண்டவர் வருகிறார். இன்னைக்கு நம்மளை ஆசீர்வதிப்பதற்காக, ஒரு பெரிய ஆசீர்வாதத்துக்குள்ளே கொண்டு போகிறதற்காக, இந்த சபையை அடுத்த நிலைக்கு கொண்டு போகிறதற்கு அவர் நம்மளோடு கூட வருகிறார். ஆண்டவரே, என் வாழ்க்கையில ஏன் இந்த பாடு, என் வாழ்க்கையில ஏன் இதை அனுமதிக்கிறீர்? ஆமென். அடுத்த நிலைக்கு ஆண்டவர் கொண்டு போக, ஒரே நிலையில கர்த்தர் வைக்க மாட்டார். உலகத்திலே ஒரு படிப்பில் first standard, second standard, third standard சொல்லி படிப்படியாக அந்த பிள்ளைகளினுடைய அறிவுத்திறனுக்கு ஏற்றபடி இந்த உலகம் அவங்களுக்கு நிலையை கொடுக்கிறத பார்க்க முடிகிறது. உலகத்திலே அந்த அறிவு பெருக்குவதற்கு அதை செய்யும்போது ஆண்டவர் நம்மளை ஒரே நிலையாய் வைப்பது அல்ல. அதை தான் பவுல் சொல்லுகிறார், நீங்கள் இன்னும் பால் குடிக்கிறவர்களாய் அல்ல, ஒவ்வொரு ஸ்டேஜா ஒவ்வொரு நிலைக்குள்ள கொண்டு போறதுக்கு ஆண்டவர் இதை அனுமதிக்கிறார். நம்ம வாழ்க்கையில இவை எல்லாவற்றையும் கர்த்தர் அனுமதிக்கிறார். ஒரு புயல் மாதிரி வரும் பிரச்சனை. ஆமா, அந்த புயல் அடிச்சுட்டு போகும்போது ஒரு அமைதி இருக்கும், அவர் நம்மோடு இருப்பார். அதோட ஓஞ்சிருமா? கிடையாது, மறுபடியும் வரும், வந்துக்கிட்டே இருக்கும். பிரச்சனைகள் அலை போல வந்துட்டே இருக்கும். அலைகள் ஓயாது, பிரச்சனைகளும் ஓயாது, பாடுகளும் ஓயாது, தேவைகளும் ஓயாது. என்றைக்கும் எந்த காரியமும் எந்த மனுஷனுக்குள்ளேயும் அது ஓயாத பாடுதான். ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வந்து சுகமாக்குற கர்த்தர், அவர் எவிரோடு கூட போகிறார். போகிற பாதையில ஒரு சூழ்நிலையை பார்க்கிறோம். பெரும்பாடு உள்ள ஸ்திரீயை, ஆமென், அவள் அந்த வஸ்திரத்தை தொட்டு சுகம் கிடக்கிற காரியத்தை பார்க்கிறோம். ஒரு இடத்துல பிள்ளை பலவீனப்பட்டு ஐசியூல இருக்கிறா. இப்போவோ அப்போவோன்னு இருக்கு மூச்சு. அவ ஆரோக்கியம் அடைவாளா, பிழைப்பாளா, என்ன செய்வான் என்று தெரியாது. ஆனா எவரு இயேசுவினோடு கூட வருகிறான். இன்னைக்கு நம்மளும் இயேசுவினோடு கூட டிராவல் பண்ணுகிறோம் இந்த சபையில. ஆமென். சில வேளையில இயேசு என்ன செய்கிறார்? அந்த பெரும்பாடு உள்ள ஸ்திரீயை போய் சந்தித்து அங்க ஒரு கமிட்டி மீட்டிங் நடத்துறார். அவசர சூழ்நிலையில கமிட்டி மீட்டிங் நடத்த முடியுமா? ஒருத்தன் உயிருக்கு போராடிட்டு இருக்கிறான், ஒரு பிள்ளை உயிருக்கு போராடிட்டு இருக்கு. ஆனால் இயேசு கிறிஸ்து கமிட்டி மீட்டிங் நடத்துறார். சீஷர் எல்லாரையும் கூப்பிடுறார், இங்க வாங்க, யார் என் வஸ்திரத்தை தொட்டது?
ஒரு கடவுள் இப்படி பண்ணலாமா? ஒரு பிள்ளை அங்கே சாக கிடக்குது, அவர் அவசரமாக போய் சரி பண்ணிவிட்டு அப்புறம் வந்து கூட என்ன செய்யலாம், கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணி யார் அதுன்னு கண்டுபிடிச்சி கொண்டு வரலாம். நான் இயேசு கிறிஸ்து அதை பண்ணலை. அவர் நின்று கமிட்டி கூட்டுறார். என்னிடத்துல இருந்து வல்லமை புறப்பட்டது, எனக்கு அது தெரிஞ்சாகணும். இதில் யார் இருக்கிற கூட எவ்விரும் கூட தான் இருக்கிறான். ஒரு தகப்பனுடைய இருதயம் எப்படி இருக்கும்? நல்ல இருதயமாக எவ்விருனுடைய இருதயம் இருக்கிறனால எவ்விரு அமைதியாக இருக்கிறான். இதே கோபமுள்ள ஒரு தகப்பனார் அங்கே இருந்திருந்தார்னா என்ன நடந்திருக்கும்? யோ இயேசு, நீ அற்புதம் தருவது தான் நான் ஓடி வந்து கூட்டத்தில் வந்து உன் காலில் விழுந்து உன்னை மன்றாடி கூட்டிகிட்டு வந்திருக்கையா. இப்படி டிராஃபிக்கில் வந்து எவனோ தொட்டான், தொட்டதை விடும் ஐயா, என் பிள்ளை சாக கிடக்குது ஐயா, கொஞ்சம் வா. ஐசியூவில் பல்ஸு குறைஞ்சிக்கிட்டே இருக்கு. இங்கே இயேசு கமிட்டி மீட்டிங் நடத்துகிறார். சீசரை கூப்பிட்டு யார் தொட்டது எங்களுக்கு தெரியல, ஒருவேளை அவனாக இருக்குமோ, இவங்க இதுக்குள்ளே ஒரு மீட்டிங். ஆண்டவர் அவர் நம்மோடு கூட வருவார் என்றால் ஆண்டவர் நமக்கு சுகத்தையும் பலத்தையும் ஆரோக்கியத்தையும் ஆண்டவர்னால தர முடியும். கடைசி விளிம்பில் பல்சு குறைஞ்சி போகிற கடைசி நொடியில கூட கர்த்தரால் அற்புதம் செய்ய முடியும். அந்த பல்சுன்னு குறையல, ஆனால் எல்லாம் நடக்குது. அந்த தகப்பன் அந்த இடத்துல நிற்கிறான், இயேசுவை பார்க்குறான், சீசரை பார்க்குறான். ஆண்டவரே, எப்போ எனக்கு சுகம் கிடைக்கும், எப்போ என் பிள்ளை மறிக்கும், நீங்கள் வருவீங்களா? மனசு எவ்வளோ பதந்திருக்கும். ஆண்டவர் இந்த இடத்துல என்ன சொல்லியிருக்கணும்? அப்பா நான் வரேன்ப்பா, வெயிட் பண்ணுப்பா, சுகம் கொடுத்துறேன் அப்படி சொல்லலாம். நான் கர்த்தர் அந்த இடத்துல சொல்லுகிறார், பயப்படாத, விசுவாசம் உள்ளவனாயிரு. எந்த இடத்துல பயம் வருகிறதோ அந்த இடத்துல வார்த்தை வெளிப்படுகிறது. ஆமென். 41வது வசனத்தை வாசிப்போம்.
பிள்ளையின் கையை பிடித்து
இல்லை, 36வது வசனம்.
அவர்கள் சொன்ன வார்த்தையை இயேசு கேட்டவுடனே, ஜெப ஆலய தலைவனை நோக்கி, பயப்படாதே, விசுவாசம் உள்ளவனாய் இரு,
இயேசு கேட்ட உடனே ஜெப ஆலய தலைவனை நோக்கி, பயப்படாதே, விசுவாசம் உள்ளவனா இருன்ற. நியாயமான வார்த்தையா அது? என்ன சொல்லியிருக்கணும்? கொஞ்சம் இருப்பா, நான் வரேன், பிள்ளைக்கு ஒன்றும் ஆகாதுப்பா, நம்பிக்கையா இரு, இல்லை சரியா போயிடும், ஜெபம் பண்ணியிருக்கல, இப்படிலாம் சொல்லலாம்ல. ஒரே வார்த்தை, பயப்படாத, விசுவாசம் உள்ளவனாரு. எப்போ ஏன் ஆண்டவர் அந்த எவிரை பார்த்து பயப்படாதன்னு சொன்னான்னா, பயம் அவனுக்குள்ள வந்துருச்சு. இயேசு அவனோடு கூட வருகிற வரைக்கும் பயம் இல்லை. இயேசுனுடைய வஸ்திரத்தை அந்த பெரும்பாடு உள்ள ஸ்திரீ தொடும்போது பயம் இல்லை. கமிட்டி மீட்டிங் நடத்தும் போது கூட பயம் இல்லை. எப்போ பயம் வருது தெரியுமா? அதுக்கு முன்னாடி வசனத்தை வாசிங்க. அவர் இப்படி பேசிக்கொண்டு இருக்கையில் ஜெபால தலைவனுடைய வீட்டில் இருந்த சிலர் வந்து, உம்முடைய மரித்து போனால் இனி ஏன் போதகரை வருத்தப்படுது?
உம்முடைய குமாரத்தி மரித்து போனாள், இனி ஏன் போதகரை வருத்தப்படுத்தி.
பல்சு குறைஞ்சிருச்சுப்பா, முடிஞ்சிருச்சு, அவரை விட்டு. இப்போதான் அவனுக்குள்ள ஒரு பயம், வாழ்க்கை முடிஞ்சிருச்சு, எல்லாம் முடிஞ்சிருச்சு. முடிவிலே கர்த்தரால் ஒரு துவக்கத்தை செய்ய முடியும். முடிவிலே ஒரு ஆரம்பத்தை கர்த்தரால் கொடுக்க முடியும். உலகத்துல யாராலையும் கொடுக்க முடியாது. இந்த முடிவை யாராலையும் கொடுக்க முடியாது. அவன் வீட்டில் இருக்கிற சிலர் அப்படின்னா என்ன? குடும்பத்தில் இருக்கிறவங்க, சொந்தக்காரங்க. அந்த சொந்தக்காரங்க தான் அவிசுவாசமா என்ன வார்த்தையை சொல்றாங்க? முடிஞ்சிருச்சு. ஆண்டவர் அவனை பார்த்து சொல்றார், பயப்படாத, விசுவாசமா இரு. ஒரு பயத்துக்கு பிறகு ஒரு வார்த்தை உண்டாகிறது. அந்த வார்த்தை பலனுள்ள ஒரு வார்த்தை. இன்றைக்கு பயப்படாதீங்க, விசுவாசம் உள்ளவனா இந்த சபையில் நீங்கள் இருங்கள். கர்த்தர் பெரிய ஜாதியாய் உங்களை மாற்றுவார். பெரிய ஆசீர்வாத பாதைக்குள்ளே ஆண்டவர் நடத்துவார். கடந்த நாட்கள் முழுவதும் ஒரே வேதனை, எல்லாருக்கும் உடம்பு சரியில்லைன்னா எப்படி? ஆண்டவர் எல்லாரையும் அடுத்த நிலைக்கு கொண்டு போகிறார். ஏதோ எனக்கு உடம்பு சரியில்லைன்னா பரவாயில்ல, குடும்பத்துக்கு உடம்பு சரியில்லைன்னா பரவாயில்ல, எல்லாருக்கும் சபையை சார்ந்த பால்தாஸ் அவங்க வந்து வீட்டில் வந்து சொன்னாங்க, பாஸ்டர் நான் விழ வேண்டியது இவ்வளோ பெரிய கல், நான் விழுந்திருந்தால் அந்த கல் என்னை இங்கே அடிச்சிருக்கும். ஆனால் கல்லில் படாதபடி ஆண்டவர் என்னை பாதுகாத்தார். பயப்படாதபடி ஒரு பயத்துக்கு பிறகு ஒரு வார்த்தை வருது பாருங்க, பயப்படாத, விசுவாசமாக இரு, நான் அடுத்த நிலைக்கு உன்னை கொண்டு போகிறேன். உங்களுக்கு இழப்பு இருக்கும், தேவை இருக்கும், இதய குமுறல் இருக்கும், எதை குறித்து பயப்படாதீங்க. வீட்டில் பிரச்சனையாக பயப்படாத, சபையில் வந்து ஜெபம் செய்யுங்க, ஆண்டவர் கிருபை தருவார். பயப்படாதபடி விசுவாசம் உள்ளவனார். பெரிய வார்த்தை பயத்துக்கு பிறகு, பயத்துக்கு பிறகு வார்த்தை வெளிப்படுகிறது. இப்போ பயத்துக்கு பிறகு ஒரு அற்புதம் நடைபெறும். ஒவ்வொரு பயத்துக்கு பிறகும் ஒரு அற்புதத்தை ஆண்டவர் செய்கிறார். இந்த செங்கடலை நான் எப்படி கடப்பேன்? மூட்டை முடிச்செல்லாம் கூட்டிட்டு வந்துட்டேன். இந்த மோசே என்னை கூட்டிட்டு வந்து நடுத்தெருவில் நிற்க வச்சுட்டானே, இந்த பாஸ்டர் என்னை கூப்பிட்டு வந்து நடுத்தெருவில் நிற்க வச்சுட்டானே. இவன் தானே சொன்னா இயேசு உனக்கு அற்புதம் செய்வார், இயேசு உனக்கு உன் மேலே அன்பா இருப்பார், இயேசு உனக்கு அதை கொடுப்பார் இதை கொடுப்பாருன்னு கூட்டிட்டு வந்து வாக்குத்தத்த வசனமா எனக்கு கொடுத்து ஆண்டவருடைய மகிமையெல்லாம் என்னை பார்க்க வச்சு இன்னைக்கு என்னை இந்த நடுத்தெருவில் கொண்டு வந்து செங்கடலுக்கு முன்பாக இப்படி நிறுத்தி விட்டியேன்னு நினைக்கும் போது அப்படி ஒரு பயம். என் பிள்ளைகளோடு இந்த செங்கடலில நான் சாக வேண்டுமா, இல்லை எகிப்துல இருந்து பின்னாடி துரத்திட்டு வர பார்வோன் கிட்ட நான் மறுபடியும் அடிமையா போகணுமா? உன்னை நம்பி வந்தனே, இந்த தெய்வத்தை நம்பி வந்தனே, எனக்கு காசு இல்லையே, பணம் இல்லையே, இப்ப நடு தெருவில் நிற்கிறேனே, செங்கடலை போல நிற்கிறேனே. பயத்துக்கு பிறகு ஆண்டவருடைய அற்புதம் அந்த இடத்துல நடைபெறுகிறது. ஆண்டவர் மோசேவை கொண்டு செங்கடலை ரெண்டாய் பிளக்க கர்த்தர் கிருபை தந்தார். ஆமென். அதை ரெண்டாய் பிளக்க செய்து ஆண்டவர் பாதையை உருவாக்குகிற கர்த்தர். ஆமென். இந்த இடத்துலையும் பார்க்கிற எவரினுடைய மகளுடைய வாழ்க்கையில பயத்துக்கு பிறகு ஒரு அற்புதத்தை ஆண்டவர் செய்கிறார். ஆமென். 41வது வசனத்தை வாசிப்போம்.
பிள்ளையின் கையை பிடித்து தலித்தாகுமே என்றார்.
பிள்ளையின் கையை பிடித்து தலீத்தாகூமி என்றார். அதற்கு சிறு பெண்ணே எழுந்திரு என்று உனக்கு சொல்கிறேன் என்று அர்த்தமா.
சொல்லுகிறேன் என்ற அர்த்தமாம். அடுத்த வசனம். உடனே ஆமென் எழுந்து நடந்தாள்.
உடனே சிறு பெண் எழுந்து நடந்தாள்.
ஆமென், ஹல்லேலூயா.
அவள் 12 வயதுள்ளவளாய் இருந்தாள்.
ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தர் ஒரு பயத்துக்கு பிறகு ஒரு அற்புதத்தை செய்கிறார். பயத்துக்கு பிறகு ஒரு வார்த்தையை கொடுக்கிறார். வார்த்தைக்கு பிறகு ஒரு அற்புதத்தை ஆண்டவர் செய்கிறார். ஆமென். அவர்கள் மிகுந்த ஆச்சரியப்பட்டு பிரமித்தார்கள். கர்த்தருடைய செய்கை சாதாரணமா இருக்காது. பிரமிக்கத்தக்கதாய் ஆண்டவர் செய்வார். ஆச்சரியப்பட ஆண்டவர் செய்வார். முடவனா இருந்தவனை இயேசுவின் நாமத்தினால எந்திர்ற அப்படின்ட்டார். எந்திர்றா அப்படின்னு இருப்பார். எனக்கு தெரிஞ்சு எழும்பு நடடா இயேசுவின் நாமத்தினால. பிரமித்தார்கள், ஆச்சரியப்பட்டார்கள். அவங்களுக்கு புரியல, இதுதான் அற்புதம். எப்படி எப்படி பிரதர், எப்படி சிஸ்டர் இப்படி நடந்தது? பிரமிக்கத்தக்கதாய் ஆண்டவர் செய்வார். சாதாரண அற்புதம் அல்ல, உலகத்துல நடக்கிற அற்புதம் அல்ல, உலக தலைவர்கள் கொடுக்கிற அற்புதம் அல்ல, சலுகைகள் அல்ல. இது பிரமிக்கத்தக்கதாய் ஆண்டவர் செய்வார். ஆச்சரியப்படத்தக்கதாய் ஆண்டவர் செய்வார். பயப்படாதே சிறு மந்தையே, தேவனுடைய ராஜ்யம் நம்ம இடத்துல வந்திருக்கிறது இந்த சபையில. ஆமென். அவர் வார்த்தை, அந்த பயம் வரும்போது அந்த வார்த்தை வெளிப்படுகிறது. அந்த வார்த்தை வெளிப்பட்ட பிறகு ஒரு அற்புதம் நடக்கிறது. சாதாரண அற்புதம் அல்ல, பிரமிக்கத்தக்கதாய் செய்வார்கள், ஆச்சரியப்படத்தக்கதாய் செய்கிற கர்த்தர் தான் இன்றைக்கு இருக்கிறார். ஆகாரை பார்த்து ஆசீர்வதிக்கிறார். நான் ஒரு பெரிய ஜாதியா மாற்றுவேன். ஆமென். ஆகார் அந்த பிள்ளையை கொண்டு போன பிறகு ஆண்டவர் இன்றைக்கும் அந்த ஜாதியை, அந்த தேசத்தை ஆசீர்வதித்து வைத்திருக்கிறார். பயங்கரமான தேசமா இருக்கு இன்னைக்கு. தங்கத்துல எல்லாம் பண்ணியிருக்கிறான். டாய்லெட் கூட தங்கத்துல பண்ணியிருக்கிறான். ஆசீர்வாதம் பொழியுது அந்த அரபு தேசத்துல. இஸ்மவேலுடைய ஆசீர்வாதம் சும்மா கிடையாது. கர்த்தருடைய வார்த்தை ஆணித்தரமானது, அம்புகளை பிழைத்து கொண்டு போகத்தக்கதானது, எவ்வளவு பெரிய சுவர்களையும் உடைத்து கொண்டு போகத்தக்கது. வார்த்தைக்கு பிறகு ஒரு அற்புதத்தை ஆண்டவர் செய்கிறார். தலித்தாகுமே எழுந்து நட. இன்னைக்கு உன் பிள்ளையை எடுத்துக்கொண்டு நீ போ, உன்னை பெரிய ஜாதியாக்குவேன். ஆமென். தலித்தாகுமையே எழுந்துரு, சிறு பெண்ணை எழுந்துரு. எதை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி நான் சொன்னேன். பிள்ளையாகிய இயேசு கிறிஸ்துவை, பிள்ளையாகிய வார்த்தையை நீங்க எடுத்துக்கொள்ளும் போது கர்த்தர் உங்களை பெரிய காரியத்தில் ஆண்டவர் செய்வார். ஆமென், ஆமென். எந்த சிறு மந்தையை கவலைப்படாதீங்க, பயப்படாதீங்க. எந்த சூழ்நிலையிலும் ஆண்டவர் நம்மளை நடத்துவார். ஆண்டவர்னால மாத்திரம்தான் நம்மளை நடத்த முடியும். இன்னைக்கு பல பேர் பல இடத்துல நம்ம ட்ராவல் பண்ணிகிட்டே வரோம். ஊருக்கு போனோம், நாங்களும் ஊருக்கு போனோம், ட்ராவல் பண்ணோம். எல்லா இடத்துலையும் பலவீனம், எல்லா இடத்திலும் இருந்து கர்த்தர் நம்மளை பாதுகாத்து வைத்திருக்கிறார். ஆமென். இன்றைக்கு இந்த ஆராதனையை பங்கு பெற ஆண்டவர் கிருபை தந்திருக்கிறார்.
ஆண்டவர்கிட்ட செய்ய முடியாததுன்னு எதுவுமே இல்லை. ஆமீன். அந்த பயத்துக்கு பிறகு மிகவும் ஆச்சரியப்படத்தக்கதாய் ஆண்டவர் செய்வார். அதுக்கான சூழ்நிலைக்குள்ளே அனுமதித்து ஆசீர்வதிப்பார். அவர் வந்து ஆசீர்வதிப்பார். ஒரு தாயினுடைய வாழ்க்கையின் அனுபவத்தில் பார்க்கிறோம், அவர் அனுமதித்து ஆசீர்வதிக்கிறார், அனுக்கிரகம் பண்ணுகிறார். இன்னொரு தகப்பனிடத்துல பார்க்கிறோம், அவர் வந்து ஆசீர்வதிக்கிறார், அனுக்கிரகம் பண்ணுகிறார். இன்னைக்கு நம்மளுடைய வாழ்க்கையிலும் ஆண்டவரிடத்துல இந்த காலை வேளையில ஒப்பு கொடுத்து கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோம். ஆண்டவரே, என்னை பெரிய ஜாதியாக்க சித்தம் வைத்திருக்கிறீர் அல்லவா? உன்னை ஒரு பெரிய தேசத்துக்குள்ளே கொண்டு போவேன். இந்த சபையை ஒரு பெரிய தேசத்துக்குள்ளே கொண்டு போக போகிறார். அதற்கு பங்குள்ளவர்களாய் கர்த்தர் உங்களை எடுத்து வைத்திருக்கிறார்.